இந்தியாவின் குஜராத்தில் உள்ள தெவ்னிமோரி தொல்பொருள் தளத்திலிருந்து சிறிது காலத்துக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்கள் கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராமய விகாரையில் தரிசனத்துக்காக வைக்கப்பட்டுள்ளது.
අමාමෑණී ලොවුතුරා බුදුරජාණන් වහන්සේගේ අසූහාරදහසක් ධර්මස්කන්ධය ස්පර්ශය ලද ඒ නිකලෙස් නිකල උතුම් වූ ධාතුන් වහන්සේලා ශ්‍රී ලංකාදීපය තුල ප්‍රදර්ශනය කිරීම භාග්‍යයට කාරණයක්.
கௌதம புத்தரின் எண்பத்து நான்காயிரம் புனித இடங்களில் தரிசிக்கப்பட்ட உன்னதமான தாதுக்கள் இலங்கை தீவில் காட்சிப்படுத்தப்படுவது பெரும் பாக்கியமாகும். இந்த சந்தர்ப்பத்தில் கங்காராம விகாரையின் விகாராதிபதியின் ஆலோசனையுடனும் கௌரவ ஜனாதிபதியின் தலைமையிலும் தற்போதைய அரசாங்கத்தின் அனுசரணையுடனும் இந்த புனித தாதுக்கள் காட்சிப்படுத்தப்படுவது பெரும் பாக்கியமாகும்.
මෙවැනි දුර්ලභ කාල සීමාවක් තුල අත්වැසි සියලු දෙනාටම ගංගාරාම විහාරස්ථානයේ ගෞරවනීය නායක මාහිමිපාණන් වහන්සේගේ අනුශාසකත්වයෙන් සහ විශේෂයෙන්ම අතිගරු ජනාධිපතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන් වර්තමාන රජයේ අනුග්‍රහය යටතේ මේ උතුම් වූ ධාතුන් වහන්සේලා ප්‍රදර්ශනය කිරීම මහත් භාග්‍යයට කාරණයක් සහ ලංකා අපේ බුදුහාමුදුරුවෝ වැඩියා වාගේ, ජීවමාන බුදුරජාණන් වහන්සේ වැඩියා වාගේ.
இதனால் இலங்கை வாழ் மக்கள் அனைவரும் அதிர்ஷ்டசாலிகளும் புண்ணியவான்களும் ஆவர். எமது புத்த பகவான் மீண்டும் எழுந்தருளியது போன்று இந்த இலங்கை திருநாட்டிற்கு இது மிகப்பெரிய ஆசீர்வாதமாகும்.
கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரை, பேரவாமி, சீமா மாளிகை ஆகிய இடங்களை அடிப்படையாக கொண்டு புதிய வலயம் ஒன்றை அமைப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது. ஹுணுப்பிட்டிய கங்காராமய விகாரையின் விகாராதிபதி கலாநிதி கிரிந்தை அஸ்ஸஜி தேரரின் தலைமையில் கலந்துரையாடல் நடைபெற்றது. நிகழ்வின் மேல் மாகாண ஆளுநர் ஹனீஃப் யூசுப், கொழும்பு மேயர் ராய்கலி பல்தசார் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர்.
ඒ මූලික සැලැස්මවල් ජෙෆ්‍රි බාවා මහත්මයා ගාව තිබිච්ච ඒවා චන්නදාසත්ත මහත්තයා අද පෙන්නලා ඒ නවීකරණය විය යුතු ආකාරය, ඒ වගේම කාර්මික විද්‍යාල පරිසරය කොයි විදිහට දියුණු වෙන්න ඕනද, ඒ වගේම මේ කලාදූපත සම්පූර්ණයෙන්ම සංවර්ධනය කරලා සංචාරකයන්ගේ ආකර්ෂණීය තැනක් කරන විදිය, හැමදාම හැන්දෑවට ඒ අයට අපේ සංස්කෘතික සංදර්ශනයක් පෙන්වන්න ඉඩ හදන හැටි, ඒ වගේම පාසල් දරුවන්ට ඒ අයගේ කලා ප්‍රදර්ශන තියන්න, මේ ප්‍රදේශයේ ඉස්සරහට විහාරස්ථානයත් විහාරස්ථානයේ ඉදිරිපිට ඉඩම සහ මේ අවට පරිසරය ටෙම්පල් සිටි කියන සංකල්පය තුළ හදන හැටි, ඒ වගේම පාසල් දරුවන්ට ඒ අයගේ කලා ප්‍රදර්ශන තියන්න, මේ ප්‍රදේශයේ ඉස්සරහට විහාරස්ථානයත් විහාරස්ථානයේ ඉදිරිපිට ඉඩම සහ මේ අවට පරිසරය ටෙම්පල් සිටි කියන සංකල්පය තුළ සංවර්ධනය වෙන ආකාරයයි ඉදිරිපත් කරන්නට යෙදුනේ.
இதற்குரிய அடிப்படை திட்டங்கள் ஜெஃப்ரி பாபாவினுடையது. சந்திரதாஸ் அவர்கள் இதனை எவ்வாறு நவீனமயப்படுத்த வேண்டும், தொழில்நுட்ப கல்லூரி வளாகம் எவ்வாறு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதனையும் என்று காண்பித்தார். இந்த தீவை முழுமையாக அபிவிருத்தி செய்து சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக எவ்வாறு மாற்றுவது, சுற்றுலா பயணிகளுக்காக ஒவ்வொரு நாள் மாலையிலும் எமது கலாசார நிகழ்வுகளை நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குதல், பாடசாலை மாணவர்கள் தங்களது கலை கண்காட்சிகளை நடாத்துவதற்கு இடவசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், இந்த பகுதியில் உள்ள விகாரை, விகாரைக்கு முன்பாக உள்ள காணி மற்றும் அதனை சூழ உள்ள வளாகம் ஆகியவற்றை டெம்பிள் சிட்டி எனும் எண்ணக்கருவின் கீழ் எதிர்காலத்தில் எவ்வாறு அபிவிருத்தி செய்வது என்பன தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.